ஓ, அது ஒரு பிரச்சனை. இது பார்த்தீங்கன்னா வெத்தலை தோட்டம். இது வந்து கூடுதலாக களுதாவில் தேற்றாத்தீவு இங்கே பக்கம் தான் வெத்தலை தோட்டங்கள் கூடுதலாக இருக்கும். உற்பத்தி செய்கிற இடங்கள். உற்பத்தினா அந்த உற்பத்தியில் விவசாயம் செஞ்சு மக்களுக்கு கொடுப்பாங்க, விற்கிறார். நீங்கள் வேறு உற்பத்தின்னு நினச்சிடக்கூடாது. இதுதான் தேற்றாத்தீவு ஸ்கூல். நம்ம நேற்று பஞ்சம் மழை ஓண்டா சாதி மழைடா. இங்கே வாரம் தண்ணியா இருக்கு எல்லா பக்கமும். சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். மழைடா மழை, சரியான மழை. இது ரா பெஞ்ச மழை தான். என்ன எல்லா காலநிலையும் மாறி ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்ணாடி போட்டிருக்க காரணம் பார்த்தீங்கன்னா சூரிய வந்து சரியா கண்ணில் அடிக்கும். அது மட்டும் இல்லை, இவனோட கண்ணை பார்த்தோன்னா எனக்கு கண்ணை சிவந்துருன்ற ஒரு பயம் வந்துட்டு, அதுக்காக தான் இதில் நினைச்சா சிரிப்பா வருது. கண்ணாடியை போட்டு தெரிய வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேன். இப்போ தாசி யாரும் நம்ம தெரில தாசி, உன்னை கூட்டிகிட்டு நம்ம அங்கெல்லாம் போயிடலாம் தாசி, ஹாஸ்பிட்டல் வழியெல்லாம் கண்ணை நோண்டிடுவாங்க தாசி. இப்போ
பிரச்சனை ரெண்டு நாளைக்கு கண்ணாடி போட்டு ரெண்டு நாலு நாளைக்கு உருளைக்கிழங்கு வடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா தேத்தாதேவிக்கு வந்து நாங்கள் இப்போ கோயில் ஒன்று வீடியோ எடுப்போம். என்ன காப்பி கண்டு இன்றைக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சாவுடுன்ற வரை கொஞ்சம் லேட் ஆகுமா. அதில் நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேற்றாத்தீவு ஊர்கள் இன்றைக்கு நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு போச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள்.
அவர்களெல்லாம் புடம் போட்ட ரங்கங்களாக
இன்னும் ஆக்களை வரல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடி எடுக்க கிடக்கு, எடுத்த பிறகு தான் ஆக்கள் வருவாங்க. இப்போ கடையெல்லாம் வந்திருக்கு. நாளைக்கு நம்மட தலைவருக்கு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒரு பிரச்சனை உண்டு. அது நான் உங்களுக்கு எல்லாம் வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன்னு வாங்க.
என்றும் ஒளி தீபமாக
இது வந்து தேத்தாத்தீவில் இருக்கிற கிரவுண்டு தான் இது.
உங்களுடைய கரங்களால் நீங்கள் அவருடைய அந்த தொட்டாலே போதியாக இருப்பார்.
இனி இப்போ எல்லா கோயிலும் கடை கடண்டு திறந்துடுவாங்க. இனி கோயில் திறக்கிற டைமிங் தான் எல்லாம் ஃபுல்லாக நேரங்கள்லாம். குறுக்கில் கௌசிக்க போட்டு காண கட்டையை அது தெரியும் தானே நமக்கு.
பிரச்சனை அங்கேருந்து வெட்டக்குள்ள வந்தேன்.
அந்த வியூ ஒரு நல்லா இருக்குமே. இது பார்த்தீங்கன்னா இது வந்து வெத்தலை தோட்டம். இங்கே கூடுதலாக வெத்தலை தோட்டங்கள் பயிர்கள் தான் செய்வாங்க இங்கே பக்கம் மக்கள். இதுக்கு நம்மளோட ஃப்ரெண்ட் வீடு இருக்குது, அதையும் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இங்கே வாங்க. இந்த இருக்குது ஒருத்தையும் ஒரு வெத்தலை தோட்டம் இருக்குது. இந்த இருக்குது இதுவும் ஒரு வெத்தலை. இந்த வெத்தலை தோட்டம் உங்களுக்கு பக்கத்துலேயே காட்டுறேன் வாங்க, காட்டுற அப்புறம் உங்களை.
கிட்ட போய் காட்ட இல்லாது வெத்தில கட்டி.
ஓ, அது ஒரு பிரச்சனை. இது பார்த்தீங்கன்னா வெத்தலை தோட்டம். இது வந்து கூடுதலாக களுதாவில் தேற்றாத்தீவு இங்கே பக்கம் தான் வெத்தலை தோட்டங்கள் கூடுதலாக இருக்கும். உற்பத்தி செய்கிற இடங்கள். உற்பத்தினா அந்த உற்பத்தியில் விவசாயம் செஞ்சு மக்களுக்கு கொடுப்பாங்க, விற்கிறார். நீங்கள் வேறு உற்பத்தின்னு நினச்சிடக்கூடாது. இது இங்கெல்லாம் நம்ம நண்பன் வீடு இருக்குது, சின்ன குட்டியில. இதான் சின்ன குட்டியில வீடு.
என்ன பிரச்சனை? அவரை வந்து ஆளை பிடிச்சாச்சு.
இந்த அதை விட காட்ட முடியாது. எங்கள் பிரேம்ராஜோட வீடு இது, நண்பன் வீடு தான் இது. பார்த்துக்கொள்ளுங்க, அவரை டீல் பண்ணுங்க.
பிரச்சனை அவரை டீல் பண்ணிக்கொள்ளுங்க.
இதாக இருக்குது, இதெல்லாம் ஃபுல்லாக வெத்தலை தோட்டம் தான். இது மட்டும் போதும் பாருங்க. இங்கே ஃபுல்லாக இது அங்கே ஃபுல்லாக இருக்குடா வெத்தலை தோட்டம். பார்த்தியா இது ஒன்று இருக்குண்டு.
இனி ஒரு பட்டு வெல்டிங் மிஷினை கிட்ட போக மாட்டேனே.
இவருக்கு கண்ணில் என்ன சம்பவம் நடந்தா ப்ரோக்கு நான் சொல்ல மறந்துட்டேனே. கண்ணில் நேற்று ஒரு நாய்க்கு கூட அடி பண்ணி களத்தில் இறங்கினான். இறங்கினவனை பார்த்தீங்கன்னா கண்ணில் வருத்தத்தோட வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா இருந்த இதை சொரிஞ்சு விட்ட மாதிரி ஒரு கண்ணாடியில் போட்டுக்கிட்டு செய்வோம் இல்லை, கண்ணை திறந்துட்டு செஞ்சிருக்கான் சேஃப்டி இல்லாமல். இந்த மாதிரியான வேலையில் நீங்கள் யாரும் பார்த்துடாதீங்க, இவன் பார்த்த மாதிரி.
கண்ணாடி போட்டா எனக்கு அந்த வேலை வந்து
இங்கே யாருங்க நம்ம இப்போ ஊருக்குள்ளே சுற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் தனியாக வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு இருந்தேன். சரி அதுக்கேற்ற தருணங்கள் கிடைக்குன்னு பார்த்தா கிடைக்கல. ஒரு நாளாக இன்றைக்கு கிடச்சிச்சு. சரி ஓகே, அப்போ இன்றைக்கு வீடியோ எடுத்துகிட்டு தான் களத்தில் இறங்கிட்டோம். எங்கே போப்பு இந்த ஆட்டோ இப்போதைக்கு கண்ணேரம் கூடி உருட்டியை போய் கொண்டுக்கிட்டா ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் இந்த வார இதால் தான் நம்ம வெட்டணும். ஓட்டத்தை பார்த்தீங்களா? வீடியோ ரெக்கார்டிங்கில் இருக்குதானே எல்லாம். இது வந்து ஸ்கூல், தேற்றாத்தீவு ஸ்கூல் காட்டு ப்ரோ. இதுதான் தேற்றாத்தீவு ஸ்கூல். நம்ம அதுக்கெல்லாம் போகணும்.
ஆளை பற்றி ஆளை ஒதுங்க ஒதுங்கினேன்
யார் யார் யாரும் இந்த ஸ்கூலில் படித்தாக்கள் இருந்தா இல்லை இந்த ஊரில் இந்த வீடியோ பார்த்துருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக.
ஒதுங்கினாக்கள் மலைக்கு.
இல்லை நம்மளை மாதிரி ஸ்கூலுக்கு மலைக்கு ஒதுங்கினாக்கள் யாரும் இருந்தீங்கன்னா கூட கீழே கமெண்ட் பண்ணுவானுங்க. இங்கே ரைட், இனி நம்ம ஊருக்குள்ளே தான் ஃபுல்லாக சுற்றி தெரிய போகிறோம் இப்போதைக்கு. இதெல்லாம் நேற்று பஞ்சம் மழை.
ஏய் பாவண்டு மேலே வேஞ்ச விடியாம.
ஓண்டா சாதி மழைடா, இங்கே வரன் தண்ணியா இருக்கு எல்லா பக்கமும். சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ், மழைடா மழை, சரியான மழை. இது ரா பஞ்ச மழை தான். என்ன எல்லா காலநிலையும் மாறிட்டு இப்போ இலங்கையில். ஊருக்குள்ள பார்த்தீங்க தானே
ஏய் எங்க நாட்டில் எத்தனை போட்டது?
காமெடி என்று காட்டிங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளோட இலங்கையில் ஸ்னோ கொட்டும், நாங்கள் வெளிநாட்டு போக மாட்டோம். என்ன
நான் இங்கே இருந்து வீடியோ எடுத்தேன்.
வெளிநாட்டு பறவையில எங்க நாட்டை நம்ம நாட்டை Sri Lanka இலங்கையை தேடி தான் வந்து கொண்டிருக்கு. அப்ப அவ்வளோ ஒரு அழகான நாட்டை விட்டு நாங்க ஏன் போகணும்? எங்களை ஏன் துரத்த பாக்குறீங்க? நாங்க போகவே மாட்டோம். எவ்வளவுதான் கடை வந்து போய் உழைச்சிட்டு எத்தனை
உங்களை யாரா தரத்தை பார்த்தேன்?
பொருளாதாரம்டா பொருளாதாரம். இனி அந்த பொருளாதாரத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. பொருளாதாரம் என்ன நடந்தாலும் சரி இலங்கை விட்டு போக மாட்டேன்ற ஒரு வைராக்கியத்துல எங்கட ப்ரோ இருக்காரு, நான் போயிடுவேன். அந்த தம்பி காணும் போஸ்ட்ல எடுத்தாச்சு. தம்பி வடியாடா சூர்யா மாதிரி.
இந்த சூர்யா அளவுக்கு பிடிச்சிருக்கேன்.
டே இவன் சின்ன சூர்யாடா, கருப்பா இருந்தாலும் தம்பி கலையா இருக்கான் பார்த்தானே. உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தன் வடிவா இருந்தா இது எங்கே போகுது ரோட்டு?
நான் உன்னை அம்மா
ரைட்டு ஃப்ரெண்ட்ஸ், மெயின் நமக்கு பக்கத்தில் இருக்குது. ஊருக்குள்ளே வீடியோ எடுத்து போடணுன்றதுக்காகவே உள்ளால களத்தில் இறங்கிட்டோம். அப்புறம் சொல்லக்கூடாது ப்ரோ, நீங்கள் எங்களை ஊரை நீங்கள் ஒழுங்காக எடுக்கலையே ப்ரோ சொல்லிடவே கூடாது. இது என்ன ஸ்கூல்ரா? அது இதுக்குள்ளேயும் ஸ்கூல் இருக்காடா? தேற்றாத்தீவு மகா வித்தியாலயம். படி எடுப்புறாதே, அது கம்ப்ளைண்ட் வந்துடக்கூடாது. இந்த ஸ்கூல்லையும் படிச்சாங்களா இருந்தீங்களா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. தேத்தாத்தீவில் அந்த யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ரோ நான் தேத்தாத்தீவில் தான் இந்த வீடியோ பார்க்கன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். எடுத்ததுக்கு யாராச்சும் ஒருத்தர் சரி பார்த்துட்டு வந்து ஊர் ஆக்கள் பார்த்தீங்கன்ட்டு. அப்போ இந்த இங்கே பக்கம் மழையே பெய்யலையா? இப்போ இருபது பஞ்ச மழையெல்லாம் இங்கே விடிய பஞ்ச மழையெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு தெரியல, மழை எங்கெங்க பெய்யுதுன்னு தெரியல. ஒரு சில இடத்துல பெய்யுது, ஒரு சில இடத்துல பெய்யுது இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த கண் வர்றதுக்கு எங்கேயும் போகலான்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு இஷ்யூ வந்து உலாவி கொண்டிருக்கு, ஒரு தகவல் உண்டு. அப்போ இப்படியெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமான்ற மாதிரி தோணுது. அதெல்லாம் பப்ளிக்கை சொல்ல முடியாது. அப்புறம் அது வேற நம்மளை கொண்டு பிடிச்சி போட்டுருவாங்க. அதான் சாம்பிளை சொல்லியாச்சு. இது எங்கே போகுதுடா அப்படியே?
இது படுத்து விடுறாங்களே என்ன ஒரு
இங்கே தேத்தாதீவு அங்கே செட்டிபாளையம் வரும்.
அதுக்கும் வந்துட்டேன்.
இல்லை இதெல்லாம் தேற்றாத்தீவு தான் போட்டுச்சுங்க, போட்டலாம். இங்கே அதுக்குள்ளே மெயின் வந்துட்டா. இன்னும் ஊரை சுற்றி பார்க்கல நம்ம ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுக்குள்ளே மெயின் வந்துட்டு சரிங்களா?
சரி பக்கத்துல
சரியா நம்ம அந்த பிள்ளையார் கோயில்கிட்ட வந்து இருக்கு, சேச்சிக்கு பக்கத்துல அது.
சரி பக்கத்துல
ஆ தேற்றாத்தீவு சேச்சுக்கிட்ட வந்து இருக்கும்
சரி சரி பக்கத்துல.
ஃப்ரெண்ட்ஸ். இதான் தேற்றாத்தீவு சேர்ச். சேச்சை வழியாக காட்டு ப்ரோ, அதுலேயும் கம்ப்ளைண்ட் வருது கூடுதலாக, நீ ஒழுங்கா காட்டுற இல்லையான்ட்டு. கேமராமேன் சரியில்லையே, ஒழுங்கா காட்டுறாரு இல்லையான்ட்டு பெரிய பெரிய கம்ப்ளைண்ட்லாம் போடுறாங்க.
என்னத்தை இதுல காட்டுறேன் இல்லையா, வேற என்ன தெரியுமா?
அதுதான்டா எனக்கும் தெரியல, நீ என்னத்தை காட்டின என்னத்தை காட்டலன்னு தெரியல. ஏதோ ஒன்று காட்டல அவங்களுக்கு மக்களுக்கு. நீ
அது என்னத்தை காட்டலன்னு சொன்னா எனக்கு எதுன்னு இதாகும். இப்படி மொட்டையா கமெண்ட் பண்ணா
கேட்டு சொல்ற சரியா? இங்க பாருங்க, தென்னை மரம் தோட்டம்.
எவ்வளோ தோட்டங்கள் வச்சுக்கானே. என்ன இங்கே வீடெல்லாம் ஒட்டஞ்சு போய் கிடக்கு.
இந்த ரோட எப்போ வந்துடான் எனக்கு.
நான் இப்போ வந்திருக்கேன். இந்த ரோட்டு போதா இல்லை ஆக்களோட வீட்டுக்குள்ள இறங்குதா? இது இதோட முடிஞ்சு
இது போகுது.
இது எங்கே போகுது? நிறைய வாகனம் போயிருக்கு, நிறைய வாகனம் வாகனம் இருக்கு. ஜோசி பாருங்க, எங்கடா அடிக்கலாம் ஊருக்குள்ள எங்கடா திருறீங்க இருக்குல்ல ஃபுல்லா எடுக்கலங்க கூட விட்டு வைக்கலையாடா நீங்க? என்ன நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க, கத்தார் லங்காங்கண்டு. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்குன்னு தானே. அதால தான் அந்த வீடியோ எடுக்க வந்த காரணமே முக்கியமா.
கண்ணு மேலே தெரியுது. இது வேற இருக்கு, ரூட்டு போட்டு கொடுக்குற மாதிரி தெரியுது.
யாரு? சரி சரி, நான் அப்படிலாம் ரூட்டெல்லாம் போட்டு கொடுக்கல ஒருத்தருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறாங்கெல்லாம் பார்க்கட்டு அவங்க அவங்களோட ஊர்களை சில நேரம் அவங்களோட வீடு க்ளோஸ் பண்ணவில்லை, அப்பா மன நிம்மதியாக இருக்கின்ற ஒரு பெருமூச்சு விடுவாங்க பாரு. அதுக்காகடா நீயும் தப்பா நிற்க என்ன? இங்கெல்லாம் பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தோட்டங்கள் அப்படி ஒன்றும் இல்லை. அங்கெல்லாம் பக்கம் போனால் தானே அதெல்லாம் தோட்ட ஏரியா. அப்படின்னா மெயினால போயிட்டு நம்ம அதால் வரணும். தோட்டங்கள் அது இதில் பார்க்குறேன்டா.
இந்த போவோம்.
ஓ நம்ம ஏரியா தானே ஃபுல்லாக. இது கடைக்காரன் மட்டுமோ அவ்வளோதான்.
நம்ம ஏரியா கட்டி வச்சடி இது கடற்கரை மட்டும் போகாது, இடையில நிற்கும்.
இடையில நம்ம இங்கே எங்கே எங்கே போனாலும் பார்த்தியா வெத்தலை தோட்டத்துக்கு வந்து ஏறுறோம் சரியா?
இந்த பூ கட்டி கொடுக்குற வேற ஒன்றும் தேட்டர் முன்னுக்கு வேப்பேடி ரோடு என்ன ரோடு
ஓமா உனக்கு எல்லா ரோட்டும் தெரிஞ்சிருக்கனே.
இல்லை. இங்கே பூ கட்டி கொடுக்குறாரு, அங்கே போக
ஃப்ரெண்ட்ஸ் இவனுக்கு மட்டும் எப்படி இந்த ரோட்டில் வந்துருக்கு? பூக்கட்டி எல்லாருக்கும் பூ கொடுக்க வந்தானா?
பூ கொடுக்க வரலடா, பூ மாலை கட்டி கொடுக்குறாங்க.
ஆ அதுதான் பூமாலை பூமாலாக்கா என்ன பூமாலை பூ இவனை நல்ல இப்போ இவனை கூட்டி திருச்சி அவன் செய்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்களா?
வாங்க வந்துடா கல்யாணம். கல்யாணம் தான் பூ மாலை வாங்க வந்தேன்.
ஐயோக்கிய ராஸ்கல், என்ன மாதிரி வேலையெல்லாம் பார்க்க நீ கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் தேற்றாத்தீவு தியேட்டர்.
இது
இதுவுமே
கமலா மேல வந்து ஒழுங்கா காட்டுறான்னு இல்லை, எனக்கு கிளியராக காட்டுறான்.
சரி. இப்போ ஓப்பன் நம்ம நம்ம அங்கால வேறு இடத்துல எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்குள்ள அப்படியே சுற்றி சுற்றி தெரிஞ்சாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு வெளியே வந்துட்டோம். இது என்ன இடம்? இப்போ நம்ம மாங்காடில் நிற்கும். அதுக்குள்ளே நாங்கள் தேத்தாத்திலேருந்து மாங்காட்டுக்கு வந்துட்டோம். மாங்காடையும் ஒரு தனி வீடியோ போடணும்னு தான் ஒரு ஆசையில் இருக்கும். அதுக்காகத்தான் இப்போ உள்ளே இறங்குவோமா வேணாமான்னு யோசிச்சு கொண்டு இருக்கோம். உள்ளால வந்து ஏறி மாங்காடுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ
நான் ஊருக்கு வீடியோ எடுக்க வந்தா பின்ன டைம் வரும். அப்போ சூரியன் சில பக்கம்
சூரியன் பகவான் சதிவனை பார்க்கற நம்மளை.
ஆனால் இதில் நிறைய மரங்களை நின்ற ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் வெட்டி போட்டாங்க. வாங்க உங்களுக்கு நான் இப்போ ஃபுல்லாக ஊரை நாங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுறோம். முதல் எல்லாத்தையும் முடிச்சிடுறோம். அரைக்குறையில விட்டு நம்ம சரித்திரம் இருக்கக்கூடாது எல்லா ஊரையும். இங்கெல்லாம் ஃபுல்லாக தோட்டங்கள் தான். உங்களுக்கு நாங்கள் அந்த இங்கெல்லாம் பார்க்க ஃபுல்லாக நீங்கள் வீடு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னொரு இடங்க காட்டுறேன் பாருங்க. அதுக்கு
இப்படி போனேன்டா நேரா வலது பக்கம் ஒரு புள்ளியார சில ஒன்று வரும், அதில் விட்டு
ம் ப்ரோ என்ன சொல்கிறான், வலது பக்கம் என்னன்னு பார்ப்போம் வாங்க. அதையும் இருக்கா அவன் சும்மா சாதாரணமாக சொல்ல மாட்டான். எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறான் அவனுக்கு. எங்கடா வலது பக்கம் சில நம்ம அந்த இடத்த கண்ட சில
கொஞ்சம் தூரம் போ. ஓ
எங்கே கூட்டி போறீங்க, எங்கே கூட்டிட்டு போறீங்க?
ஆ நீ போய் பாரு நோட்டை கொஞ்சம்
அப்போ அவனுக்கு தெரியாது. சரி வாங்க, பக்கத்தால எங்கேயோ போக சொல்றான். போனோமா ஞாபகம் எங்கே குளக்கட்டில் வேற ஒரு தானே. அம்மாவோட போற இடையில ரெண்டு ஹெல்மெட்டை போட்டு எதை விற்க வரானுண்டு. இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமா விற்க மாட்டோம்.
அடிச்சிட்டாங்க
ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏரியாவை நான் ஏற்கனவே வீடியோ ஒரே ஒரு அடுத்திருக்கேன். அவ்வளோ அழகா இருக்கும். இங்கே பறந்த பாத்தியா? ஆளா தானே?
ப்ரோ. ஆளா ப்ரோ, அது பறந்து இல்லை.
ஆளா என்னத்துல கீழே கொண்டு வச்சுக்கான்? டேய்
என்ன தர படிச்சு தந்தி வந்து பூவனை தூக்கிட்டு வந்துட்டான்டா.
டேய் என்ன வச்சு டேய் தூக்கிட்டான். இங்கே இங்கே தூக்கிட்டு போறான்டோ.
பூவனை தூக்கிட்டு வந்து அங்கன்னு நீ போன தூக்கம் நீ ஒன்னில மட்டும் ஏழுறா அப்படி
டேய் டேய் கொண்டு வாடா கொண்டு வாடா கொண்டு வாடா பறிப்போம். போயிட்டான்டா. அந்த போட்டான்டா போட்டான்டா போட்டான்.
எடுத்து போடா, நாங்கள் எடுக்கல, நீ எடுத்து போடா வந்து வாடா. வேணாம் நம்ப நான் தூக்கிட்டு போயிட்டு அம்மா வந்து
அங்கே வட்டம் போடுறானுங்களோ தூக்குறதுக்கு.
உங்கடா போய்ட்டான் இல்லைங்க
டேய் நமக்கு பயப்படல பாத்தியா அவனுகள். ஒரு ஆள் போய் மூணு பேர் ஆகிட்டானுகள். சரி சரி தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு என்ஜாய் பண்ணுங்க. எங்களுக்கு தான் சிக்கல, உங்களுக்காக சிக்கிட்டாது. ஃப்ரெண்ட்ஸ் கடைசியாக நாங்கள் வந்து தேற்றாத்தீவு இந்த குளத்துக்குள்ள வந்து ஏறிட்டோம். இப்போ இந்த வியூ உங்களுக்கு காட்டுறேன்டா. கிளி பிடிப்போம் முடிக்கல ஏரியாவுக்குள்ளே வந்து பாப்போம் மட்டும் சும்மா இருக்கா வியூ அப்படியே வீடியோ எடுத்து போட்டோம் நாங்கள். இந்த ரோட்டை அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கழுதாவளைக்கு போய் அப்படியே ஏறும். கழுதாவளை களுவாஞ்சி குடிக்கும் போய் ஏறலாம். உள்ளால அப்படி போனோம்டா அந்த வியூ பாயிண்ட் உங்களுக்கு காட்டுறேன். இங்கேயும் ஒருத்தர் ஒரு கோயில் இருக்குது. இது இப்போ கட்டி கொண்டு இருக்காங்க. என்ன கோயில் தெரில. பெரும்பாலும் மாரியம்மன் கோயில் அப்படியே தான் இருக்கும். பிள்ளையார் கோயில் என்னடா, ஆனால் என்ன கோயில்னு தெரில. கோயிலையும் காட்டுறேன். பெரும்பாலான ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டங்கள் செய்கிறவங்க இங்கே. என்னடா இது வெள்ளாமை?
எல்லாம்
ஓகே, என்ன தங்குச்சி எல்லாம் கட்டிக்காங்க.
அந்த குருவிகள் அந்த இதுகள் கொஞ்சம் வயது
பரவாயில்ல, இங்கே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கு வெள்ளாமை எல்லாம். பா ஃபுல்லாக விதைச்சிக்காங்க. அது மட்டும் ஃபுல்லாக ஆண்டவா, காளி கோயில் நினைக்கண்டா, பெரிய ஒரு கோயில் மாதிரி தான் கட்டுறாங்கண்ணே. இந்த ரோட்டாக நம்ம வந்து நம்ம
இதுக்குள்ள இடைக்குள்ளால போகணும்டா.
தண்ணி வந்துட்டு தண்ணி பிடிச்சிட்டு கிடக்கும்.
கிடக்கு.
இடையில இந்த இடையில அங்கே இருந்தல்ல ஒருத்தனே.
ஓ, இடைக்குள்ள போகிறோம்.
சரிவா, இந்த ரோட்டில் போயிடும். என்ன இவரத்த ஒரு பாலடைஞ்ச வீடு ஒன்று கிடக்கு, வீடு மாதிரி இது மாதிரி செஞ்சு வச்சுக்காங்க. இங்கே வர்ற இதுக்குள்ளேயும் டாய்லெட் இருக்குடா.
கோயிலுக்குரிய
ஐயா அந்த பத்தக்காடை கிடக்கப்ப என்ன வெள்ளாமையெல்லாம் வெட்டி காய வச்சுக்காங்கடோ.
தண்ணிக்கு
ம் ம் யார்
பெட்டி ஒரு மூணு கிடக்கு.
இந்த ரோட்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கால பக்கம் போய் ஏறணும். இது இப்போ சுற்றி போகுது, எங்கால பக்கம் சுற்றி போகுதுன்னு தெரில. இடையில கொண்ட பைக்கை பெட்ரோலும் அடிக்கலை, இங்கேருந்து உருட்டை இயலாது அவசரத்துக்கு. இதானே இந்த ரோட்டு போய் எதுக்கால ஏறுது. அந்த ரோட்டு ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு அது ஃபுல்லாக மூடிட்டு போன முறை நாங்கள் அதெல்லாம் வந்தேன். உண்மையாகவே ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் சூப்பர் இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால்
இவனை அவனை அடிச்சு கொல்ல போகிறான். போகிற இடம் நான் போட்டோ சுட்டு போட்டோ சுட்டு
ஏன்டா அந்த அந்த இடத்துல நாசமாக்குறாங்களா போயிட்டு?
பப்பு போகிறவங்கள எரிஞ்சு
டேய், நான் பவுப்பு போகிறாக்களை சொல்லலையேடா. ஃபோட்டோ ஷூட் கல்யாணம் ஷூட்டு பேர்த்டே ஃபோட்டோ ஷூட் அவங்களுக்கு தான் சொன்னேன் நான்.
அவங்க வராங்களே பெரிய சொல்கிறத கல்யாணம் பப்பு போகிற நேமாதி ஹெல்மெட் வச்சுட்டு அப்படியே வந்து போட்டோ பிடிக்குது.
இங்கே ம மயிலை பாத்தியா?
கல்யாணத்தில் வர
ஹலோ ஹலோ ஹலோ, போகாதீங்க, இல்லைங்க. எங்கே போறீங்க? இது ஆண் மயிலா பெண் மயிலா அது? ஆ
ஆண்மை தான் அடிக்குது.
நீ ஸ்கூல் போயிருக்கனே, எனக்கு தெரியாம போச்சேடாப்பா. பார்த்தீங்களா, பெண் மயில் கண்டுபிடிச்சினா. இவன் படிச்சுவான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம், ஆனால் வெளியே காட்டுறல அவன். என்னடா முதல் வரைக்கும் நல்லா இருந்து இப்போ புல்லெல்லாம் பிடிச்சி கிடக்கு. வாங்கல அந்த வியூவை பார்த்துட்டு வருவோம். வாரீங்களா? நம்ம அப்படியே அந்த ஆற்றை கடந்து பெரிய போகிறதீவு பழுகாமத்துக்கு ரவுண்ட் போயிட்டு வருவோம்.
போகுமா வைக்கிறதுக்குள்ளால
அது போவோம், நம்மட Bike எல்லா திசைக்கும் போதே. ஆ இந்த ரோட் தாண்டா
என்னை கொண்டு முதல்ல கொடுக்கணும் ஐடியா பண்ணிக்கல்.
கொண்டாங்க பாப்போம். இதுக்கெல்லாம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பாட்டு ஒரு போட்டு காட்டணும். இப்படி நல்லா இருக்காண்டு பாருங்க. இதில் நல்லா இருக்கா, எதில் நல்லா இருக்குன்னு சரியா. இது வந்து நாங்கள் இப்போ எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா தேற்றாத்தீவு குளக்கட்டு ஏரியாவில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இங்கெல்லாம் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளாமை விதைச்சி வெட்டியிருக்காங்க. இன்னும் இப்போ ரெண்டு மூணு நாளில் மற்றதெல்லாம் வெட்டுவாங்க. கொஞ்சம் பரவாயில்ல, தண்ணி பிடிக்கல நல்ல காலத்துக்கு. அங்கால தெரியுது தானே அங்கால இருக்குது தானே, அங்கால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய பருகுன்னு கோயில், அந்த கோயில்கள் அந்த அங்கால ஒரு அந்த ஆத்தங்கரைக்கு போனால் இது பெரிய பருகு என்றால் தெரியுமோ இல்லையோ தெரியுதா? இதுதான் பெரிய பருகு. இங்கே நாங்கள் வந்து இந்த வியூ நல்லா இருந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இப்போ இப்போ கிடங்க கிடக்கு இந்த இடத்தெல்லாம். முதல்ல இருக்க வந்து படியாக இருந்து என்னடா வியூவெல்லாம் ஒரு மார்க்கமாக இருக்குது. வாங்க பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களுக்கு மற்ற இன்னொரு வியூவை காட்டுறோம் வாங்க. படியாக இருக்கும் இதுலேயும் கிளி பிடிக்கலான்னு ட்ரை பண்ணோம். இந்த பெரிய மரத்தில் ஏற இயலாது. இது இது என்ன மரண்டா போகிறது? இப்போதானேடா கொஞ்சம் அரசா அரசா என்ன
அரசு இல்லடா, இதுடா. இதுக்கா போகாதடா.
இதான் போயிருக்கேனடா. நீ இப்போ தானடா உனக்கு கொஞ்சத்துக்கு முதல்ல நீ படித்த வண்டி சொன்னி ஊரெல்லாம் சொல்லி நான் இப்போ இதுதான் ரோட்டு, அதுதான் மூடிட்டாரு. எங்கெங்கே முதல்ல கிடக்கோ.
ரோட்டு போகாது.
நல்லா இருந்த ரோட்டு பத்த கடை எப்படி வந்த இந்த
ரோட்டோ நல்லா இருந்த ரோட்டு. நீ எப்படி பத்த கடை வந்த?
டேய் இதெல்லாம் எப்படி அழகா இருந்த ரோட்டுடா இது.
இதால போகாது, அதால போகாது.
இல்லைடா இதுக்கெல்லாம் நம்ம கிளி பிடிக்க வரத கிளி நல்லா தானே எடுத்து அதிலெல்லாம் பார்க்க வந்தேன். அது அதுக்குள்ள இந்த புல்லெல்லாம் பூரா முளைச்சே. டெய்லி வா சரியா நடந்து வா முளைக்காதீங்க. அவனையும் கொத்தி எடுத்த
என்ன இருக்குல்ல
அவ கொத்தி எடுக்கலையா? அவ கொடை எடுத்தறியா? ம் தெரியல காசு வருமா கொத்தி போட்டு பிஸ்னஸ் எனக்கு வந்து. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபினிஷிங் வீடியோ எப்படி எடுத்துடலாம் பாருங்க. இதான் நம்ம யாரும் கத்துறான் கி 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 கி. இப்போ தானே ஆள் அவர் சொன்ன கோப்புக்கு போனா பிள்ளைய தேடி கத்துறான் போலடோ, ஆளா போட்டதை தேடி.
அவன் இல்லை கத்துனேன், ஆளாட பெருசில கத்துனது இப்போ
ஏ என்ன சாமா அது
அது கழுவு
கழுகா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இதோட முடிப்போம். பழைய சிவாஜி மாதிரி இருக்கடா பார்த்தா.
இதை சிவாஜி செத்து போயிட்டாரு. இதை கேட்க ப்ரோ
அதான் அதுக்கு அதெல்லாம் பார்க்கக்கூடாதா? சிவாஜி சீக்கிரமாக போயிட்டாரு. இதெல்லாம் தேவையா உனக்கு? இந்த கண் பிரச்சனை உனக்கு பெருக்கு தேவையா அதெல்லாம்? ஆ சும்மா இருந்தம்மா, அது கண்ணாடியை போட்டு செஞ்சம்மா, இது இல்லாமல் என்ன தாசி நீ இப்படி ஆ இது
எல்லாத்தையும் ப்ரோ அந்த ஒன்று செஞ்சா தான் ஒன்றில் அனுபவம் ப்ரோ.
என்ன தாசி இப்படி பண்ணிட்டீங்க?
செஞ்சுட்டு இருந்தாலே
இப்போ உனக்கு கண் வருதுன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிடாது.
கண் அங்கே கண்ணை கண் பார்த்த கண் சுவத்து போயிட்டு அங்கே போனா கண்ணை நோண்டி எடுத்து கண் போயிட்டு தம்பி அவன் தேவையா?
யாரை நம்புறேன்னு தெரில தாசு. இன்ற பார்த்தா இருக்கும் போகிற எந்த ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயலாம் இருக்கு இப்போ. எப்படா அது என்னத்தை சொல்கிறேன், இதெல்லாம் பப்ளிக்கை சொல்லிடலாம் கிடக்கு. சரி ஓகே, அங்கே நம்ம போவோம், நம்மளோட வேலையை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்ணாடி போட்டிருக்க காரணம் பார்த்தீங்கன்னா சூரிய வந்து சரியாக கண்ணில் அடிக்கும். அது மட்டும் இல்லை, இவனோட கண்ணை பார்த்தோன்னா எனக்கு கண்ணை நான் சிவந்துருன்ற பயம் வந்துட்டு, அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இதை நினச்சா சிரிப்பாக வருது, கண்ணாடியை போட்டு தெரிய இந்த நிலைமைக்கு வந்துட்டேன் இப்போ. தாசி யாரை நம்ம தெரில தாசி, உன்னை கூட்டிகிட்டு நம்ம அங்கெல்லாம் போயிடலாம் தாசி, ஹாஸ்பிட்டல் வழியெல்லாம் கண்ணை நோண்டிடுவாங்க தாசி. இப்போ
பிரச்சனை ரெண்டு நாளைக்கு கண்ணாடி போட்டு ரெண்டு நாலு நாளைக்கு உருளைக்கிழங்கு வாடி கண்ணு வச்சு நித்திய கொள்வேன்.
ஏண்டா இப்போ நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்க பார்த்தா உன்னை தூக்கிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போயிடல. அதால் ஆ
தூக்கிட்டு போதில்ல ப்ரோ, ரெண்டு நாளைக்கு உருளைக்கிழங்கு வச்சுட்டு கட்டிட்டு போட்டு நித்திய கொள்வேன்.
ஆ நாட்டு நா நாட்டு வைத்தியம் அதுதான் அது அதான் பண்ணுறான்.
விஷயம் முடிஞ்சு.
வா நம்ம போவோம்.